பார்த்தீங்கன்னா நம்ம Maniyachi பக்கத்தில் ஒரு சைட்டுக்கு வந்திருக்கோம். மண் வந்து கம்ப்ளீட்டாக கரிசல் மண் தான், ஃபுல்லாகவே கரிசல் மண். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரமும் கிடையாது. இப்போ ஏன் இதை போடணும்னு தோணுச்சுன்னா டக்குனு இமீடியட்டாக தோணுச்சு. இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்க இந்த ஒரு மரம் நிற்கிது. மரத்துக்கு என்ன செய்யணும்னா அந்த நிழலுக்காக வேண்டி மரத்தில் என்ன செய்யணும், வண்டியில் சுற்றி சுற்றி நிறைய வண்டிகள் வருது. இந்த ஒரு மரத்தை நோக்கி தான் வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. இதில் என்ன பாயிண்ட் எதை சொல்ல வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் மழை பெய்ய மாட்டேங்கி, மரம் நட மாட்டேங்கும். அதான் முக்கியம். மரம் கம்ப்ளீட்டாக நம்ம நடுறதை என்ன செஞ்சிட்டோம், நிப்பாட்டிட்டோம். மரம் நடுவோம், சரியா? ஒரு மரத்தை நோக்கி என்ன செய்ய, ஒரு மரம் இந்த இடத்துல நிற்கினா இல்லை எத்தனை வண்டி நிற்கின்னு பார்த்துக்கங்க. அதையும் காமிச்சு எத்தனை வண்டி இருக்குன்னு பார்த்துக்கங்க. ஏன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிழலினுடைய அருமை இப்பதான் தெரியுது, சரியா? வெயில் அவ்வளோ கொடூரமாக இருக்குது, பயங்கரமாக வெயில் அடிக்கி. இந்த சைட் ஒர்க்குக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த சைட்டில் தான் நம்ம மரம் நட போகிறோம். அதனால் அந்த மரம் நடும்போது கண்டிப்பாக அந்த சைட்டை என்ன செய்வோம், நம்ம கண்டிப்பாக இதில் ஒரு வீடியோவில் போடுவோம். அதனால் எல்லாரும் சேர்ந்துருந்து என்ன செய்வோம், மரம் நடுவோம். அட்லீஸ்ட் என்ன செய்யணும், ஒரு நபர் அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 மரமாவது என்ன செய்யணும், தன்னுடைய வாழ்நாளையில் என்ன செய்யணும், நடணும். மரம் நடுவோம், மழையை கொண்டுட்டு வருவோம். ஏன் நம்ம சுயநலமாக இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இயற்கை அதனுடைய தன்மை என்ன செஞ்சிடும், நம்மகிட்ட காட்டிக்கிட்டே தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம உணர மாட்டேன்றோம். இயற்கையின் சீற்றம் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கு. காற்று காலம்னா ரொம்ப அதிகமாக இருக்கு, வெயில் கொடூரமாக இருக்கு, மழை அன்சீசனபிளாக இருக்கு. அன்சீசனபிள் மழை பெய்ய ஆரம்பிச்சதுனால எல்லா கம்ப்ளீட்டாக கான்செப்ட் மாறுது. என்னெல்லாம் மாறுது, ஃப்ரூட்டிங்ஸ் மாறுது, பழம் கொடுக்குற டைம் மாறுது. அன்சீசனலாக வரும்போது வந்து பூச்சிகள் நிறைய என்ன செய்து உருவாகுது. அதனால என்னன்னா மரம் நடுவோம். பழைய காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் மரம் நட்டு செழிப்பா என்ஜாய் பண்ணாங்க. நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா மரம் நட மாட்டேன்றோம், சஃபிஸ்டிகேட்டடா இருக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளுடைய வாழ்நாள் என்ன செய்யும் குறைஞ்சு. அதனால மரம் நடுவோம். நம்மளுடைய வரக்கூடிய சந்ததி என்ன செய்யணும், மரம் நடுறதுக்கு சொல்லிக் கொடுப்போம், அவர்களையும் பாதுகாப்போம். ஜெனரேஷன் என்ன செய்வோம், நல்ல முறையில் வளர்ப்போம். Thank you so much.